வணக்கம், cooking alaparai சேனல். இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் பிடித்த மாதிரி தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க.
ஒயிட் பிரிஞ்சி தாளிக்க நம்ம ஒரு ஐம்பது கிராம் எண்ணெயை த ஊற்றிக்கலாம். இதில் மூணு ஏலக்காய், ஒரு நாலு பிரிஞ்சி இலை. இதில் பட்டை லவங்கெல்லாம் நான் போட மாட்டேன், ஏன்னா நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை தான் சேர்ப்பேன். மூணு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதில் அதை எடுத்துட்டேன். பச்சை மிளகாய் ஒரு நாலு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கலாம். ஒயிட் பிரிஞ்சி செய்யறதுக்கு பிரியாணி அரிசி இது ரெண்டு கப்பு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை கழுவி ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. இது வதக்குற நேரம் ஊறினா போதும், ரொம்ப ஊறினா நல்லா இருக்காது. கரம் மசாலா நான் அரைச்சி வச்சது ரெண்டு பிஞ்சு போட்டுக்கிறேன். போட்டு வதக்கலாங்க. அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா வதக்கலாம். புதினா தழை ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா வதக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் வந்து அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவை அரைச்சி அதை இப்போது இதில் சேர்த்துக்கலாம். நான் இந்த கிண்ணத்தில் ரெண்டு டம்ளர் ரெண்டு கிண்ணம் அரிசி எடுத்து வச்சேன். இதில் மூணு கிண்ணம் பால் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்கணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா கொதிக்குது, பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அரிசி ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். இது ஒரு கலக்கு கலக்கிடலாம். கலக்கிட்டு நம்ம ஒரு விசில் போடலாம். இது பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடிட்டு ஒரு விசில் விட்டால் சரியாக போயிடும்.
பாருங்கள், ஒயிட் பில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவிட்டு கலரி விட்டுக்கலாம். கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்கள்.
தேங்காய் பால் சாதம் செஞ்சுருக்கேன். இது எப்படி இருக்குதுன்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.